வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Malaigalin Nanban. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா, நம்ம சேலம் தாரமங்கலம் பக்கத்தில் இருக்கிற ஒரு பிரசி உலக புகழ்பெற்ற கோயில். இன்றைக்கி தான் கும்பாபிஷேகம். அதை பார்க்க தான் இன்றைக்கி போயிட்டுருக்குறோம். வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா யாராவது போகிறோம்னா நானும் எங்கள் மிஸ்ஸஸும், அதாவது உங்கள் Malaigalin Nanbanஇன் மனைவி. இது பார்த்திங்கன்னா வண்டி ஸ்ப்ளெண்டரு, நம்ம ஃப்ரெண்ட் இது, அதாவது நம்ம பாப்பாவுடைய அப்பாவது, பாப்பா புவனிகா ரூப்னிகா அவங்களுடையது. அவர் வண்டி கொஞ்ச நாளைக்கு ஓட்டக்கூடாது, அதனால் வந்து நம்ம ஸ்ப்ளெண்டர் எடுத்து இன்றைக்கி ட்ராவல் கிளம்புறோம். இதுதான் பார்த்திங்கன்னா முனியப்பன் கோயில், சூப்பரான ஒரு முனியப்பன் கோயில்.
முருகன் கோயிலுக்கு போகிறோன்னு சொன்னீங்களா?
இங்கே வந்து நாங்கள் அடிக்கடி தரிசனம் பண்ணுவோம். ஏறி பாருங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் தண்ணி இல்லாமல் இருந்துச்சு ஏரி, இப்போ தான் தண்ணி கிடக்குது. அப்படியே சேலத்தில் போய் தாரமங்கலத்தில் நம்ம இன்னொரு முக்கியமான ரைடர், நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் ரைடர், அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம அவர் கூட ட்ராவலெல்லாம் பண்ணிக்கிறோம். அவர் மிஸ்டர் அருணுஜி, அவரை பார்க்க தான் போயிட்டுருக்குறோம். அவர் அங்கே கோயிலில் நம்மளை பிக்கப் பண்ணிக்கிறாரு. வாங்க போய் பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னா தாரமங்கலம். தாரமங்கலத்தில் ஈஸ்வரன் கோயில் இருக்கிறோம். அருள்மிகு கைலாசநாதர் சுவாமி திருக்கோயில் தாரமங்கலம். அதாவது சேலம் மாவட்டத்திலேயே மிகவும் பழமையான கோயில், நல்ல புகழ்பெற்ற கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆயிரம் வருடங்களுக்கு பழமையானது. இந்த கோயில் என்ன விசேஷம்னா, இந்த கதவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கதவு பாருங்கள், பயங்கரமாக பிரம்மாண்டமாக செஞ்சுருப்பாங்க. ஒரே கதவு ஒரே இதில் செஞ்சுருப்பாங்க, சூப்பராக இருக்கும். ராஜாக்கள் காலத்தில் கட்டினது. இல்லாத கோயில் கருவறை உள்ளே இருக்குது. நம்ம இப்போ நம்ம முருகன் கோயிலுக்கு போகிறதுனால உள்ளே போகிறதுக்கு நேரம் இல்லை. அதனால் நம்ம முன்னாடியே இருந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்புறோம். இந்த கோயில்லையே வந்து இந்த கதவு, இந்த நுழைவாயில் தான் சிறப்பு வாய்ந்தது. சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த கதவை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த கோயிலுடைய ஃபுல் டீட்டெயில் நம்ம அருண் விஜய் இருக்கார்ல, அவருடைய சேனல் இருக்கும். நம்ம சேனல் அவருடைய சேனல் டிஸ்கஷன் இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த கோயில் நல்ல ஒரு புகழ்பெற்ற கோயில், சேலம் மாவட்டத்திலேயே தாரமங்கலத்தில் மிகவும் பழமை வாய்ந்த கோயில். ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்தது நம்ம வந்த கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க அங்கே போய் மீட் பண்ணலாம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். இதான் கோயில் ஆச்சு. ஆ
வாங்க, அப்படியே அனுப்பிச்சு விடு, அனுப்பிச்சு விடு, டக்கு டக்குன்னு அனுப்பிச்சு விடுங்கப்பா. மணி அனுப்பிச்சு விடு, அனுப்பிச்சு விடு, அப்படியே டக்கு டக்குன்னு அனுப்பிச்சு விடுங்க. வா, கூட்டம் அதிகமாயிடுச்சு. செட்டுக்கார குமார் எங்க இருந்தாலும் கோயிலுக்கு உள்ற பாரு லைட் எரியலையா, அது என்னன்னு பார்த்து இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு போக்கஸ் ஒண்ணு கட்டுங்க. குமார பாரு, உள்ற பாரு, கோயிலுக்கு உள்ற பாரு லைட் எரியலையா, அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு போக்கஸ் எல்லாம் கட்டு, அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
வர வழியில் பட்டை போட்டாங்க, அதனால் நாங்கள் போட்டுக்கிட்டோம். பாருங்கள், முருகர் பட்டை.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சாமி தரிசனம் பண்றவங்க ஒன் பை ஒன்னா வந்துட்டே இருங்க. அதே போல அப்படியே கீழே வந்தீங்கன்னா ராஜமுருகர் திருவுருவம் பதிக்கப்பட்ட ஐம்பது காசு ஒரு பிரசாதம் மஞ்சள் குங்குமம் தாலி தட்டு போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
நண்பர்களே, இதை பார்த்துட்டோம் வந்துட்டோம். அவர் தான் ராஜமுருகன். பிரம்மாண்டமாக இருக்கிறாரு, அழகாக இருக்கிறாரு, சூப்பராக இருக்கிறாரு. எங்கள் ஒய்ஃபு கண்கொள்ளா காட்சியாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும், அதனால் ரொம்ப விசேஷமாக பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ தீவிர ரசிகன் முருகருக்கு. முருகருக்கு பாருங்கள், வேலை குத்தி வைக்கிறாங்க. ஆனால் ரொம்ப அவங்க பரம, அதாவது எப்படி சொல்கிறது, பயங்கரமான முருகருடைய பக்தர். முருகர் உசுரம் உயிராக கூட இது பண்ணுவார். நிறைய விரதமாக இருப்பாங்க, செவ்வாய்க்கிழமை கண்டா விரதமாக இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி ஒரே போராட்டம் பண்ணி விட்டு வந்துட்டாங்க. அவர் தாங்க முருகர். பாருங்கள், ராஜமுருகர், உலக புகழ்பெற்ற ராஜமுருகன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இவரை முனிப்பு மாதிரி பண்ணியிருந்தாங்க, மறுபடியும் வந்து இது பண்ணிட்டு வேறு மாதிரி பண்ணிக்கிறாங்க. அதனால தான் இது.
வேண்டாம், வரிசையா நின்று வரிசைப்படுத்தி வந்துருங்க. வாப்பா வாப்பா கண்ணு ஏறு கண்ணு. ஏய். கோவில் வளாகத்தில் கூட்டம் அதிகமாக உள்ளதால் பெண்கள் அவர்கள் அணிந்திருக்கும் நகைகள் கொண்டு இருக்கின்றார். இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவானது சிறப்பான முறையில் நடைபெற்று அனைத்து பக்தர்களுக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார் எம்பெருமான். அவருடைய அதிகமாக இருப்பதால் கொண்டு வந்த செல்போன், வைப்பர் நன்கொடை நன்கொடை கருதி தண்ணீரை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னதானத்தை அவர்கள் சாப்பிடக்கூடிய அளவு மட்டும் வாங்கிக்கோங்க. அதிகமாக வாங்கிக்கோங்க, வீணாக்காதீங்க, கீழே போட்டாதீங்க. அன்னதானம் வேணுங்கிறவங்க வேணுங்கிற அளவுக்கு மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. அருள்மிகு ராஜமுருகன் ஐம்பத்தி ஆறு அடி உயரத்தில் எழுந்தருளி அறுபடை வீடுகளுடன் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவானது இனிதே நடைபெற்று அனைத்து பக்தர்களுக்கும் எம்பெருமான் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். பக்தர்கள் அவர்களுடைய தேவைக்கேற்ப வாங்கி சாப்பிட்டு போகிறோம்.
எல்லாம் வல்ல நமது ராஜமுருகனோட திருவுருவம் பதிக்கப்பட்ட ஐம்பொன் காசு
யாரு வீரபாபா
ஐம்பொன் காசு யாகசாலைக்கு முன்னாடி ஆலயத்திற்கு முன்னாடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பொன்னால பையில மஞ்சள் குங்குமம் ஐம்பொன் காசு போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. குறைவான நாணயங்கள் தான் உள்ளது. பக்தர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கூட்டம் அதிகமாக இருப்பதால் பொதுமக்கள் அவர்கள் கொண்டு வந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துள்ளார் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானத்தை பெற்றுச் செல்லும் பக்தர்கள் அவர்கள் தேவைக்கேற்ப உணவு வாங்கி சாப்பிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதிகமாக வாங்கி அதை வீண் பண்ணாதீங்க.
போடு, லேடிஸ் போகிறாங்க.
ஏப்பா இந்த சாமி தரிசனம் பண்றீங்க, தயவு செஞ்சு சிலையை தொடாம கும்பிடுங்க. அது வந்து ஆகம விதிப்படி சித்த சாஸ்திரப்படி செய்யப்பட்ட சிலை.
அதை வந்து நீங்க போய் தொட்டு கும்பிடக்கூடாது. சிலையை வந்து தொட்டு கும்பிடக்கூடாது.
நண்பர்களே, இந்த ராஜமுருகன் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா நம்ம சேலம் இரும்பாலையிலேருந்து தாரமங்கலம் போகிற வழியில் இருக்குது. தாரமங்கலத்துக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி அணமேடுன்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே தான் இந்த ராஜமுருகன் அமைஞ்சிருக்கிறாரு. இந்த ராஜமுருகன் வந்து இதுக்கு முன்னாடி சில விமர்சனத்துக்கு உள்ளானார். ஆனால் மறுபடியும் வந்து அதை மறுபடியும் சிறப்பாக அமைச்சிட்டாங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி நல்லா ராஜாவாக அம்சமாக இருக்கார், நல்லா அமைஞ்சிருக்கிறாரு. நீங்களும் உங்களுக்கு டைம் கிடைச்சா மறக்காமல் வந்து இந்த ராஜமுருகனை தரிசனம் பண்ணுங்கள். அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா கோயில் ச மூலவர் வந்து சூப்பராக இருப்பார். நல்லா ராஜ அலங்காரத்தில் நல்லா அழகாக இருப்பார். அது இல்லாமல் பல சிற்பங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரோன் வீடியோ வந்து நமக்கு கொடுத்தது மிஸ்டர் அருண் விஜய், சேலம் ரைடர். அவருடைய லிங்க்கு நம்ம சேனல் இருக்கும். மறக்காமல் அவ அவருடைய வீடியோ போய் பாருங்கள். ட்ரோன் வீடியோவில் நிறைய நல்லாயிருக்கும். அதே மாதிரி அவரை மீட் பண்ணலாம்னு போனோம், மீட் பண்ணோம். ஆனால் வீடியோ எடுக்க முடியல அவர் கூட. அடுத்த டைம் கண்டிப்பாக அவரை மீட் பண்ணுறோம். ஓகே நண்பர்களே, இத்துடன் வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது உங்கள் Malaigalin Nanban.